பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஐந்து வரி கொண்ட ஒரு மிதமான களிமாவை தான் பார்க்க போகிறோம். இந்த துவா அல்லது இந்த களிமாவை நீங்கள் ஓதி பாருங்கள், நிச்சயமாக அல்லாஹுடைய புறத்துலேருந்து உங்களுக்கு ஏராளமான ரிசுக்கு கிடைக்கும். உங்களுடைய கடன் வாழ்க்கையிலேருந்து விடுபட அல்லாஹ் வந்து உதவி செய்வான். உங்களுக்கு தேவையான செல்வத்தை அதிகரித்து கொடுப்பான். நம்ம வந்து காசால் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் முக்கியமாக காணாத புறத்துலேருந்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், ரிசுக்கை ஏற்படுத்தி கொடுப்பான். எனக்கெல்லாம் வந்து உதவி செய்கிறக்கோ இல்லை வந்து வருமானம் வரக்கோ வழியே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது வந்து உதவும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்புக்குரிய வார்த்தைகள் தான் இது. இதை நீங்கள் ஒரு முறை ஓதுனா போதும். இந்த நாளில் நீங்கள் எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் இதில் இருக்கிற அர்த்தத்தை உணர்ந்து துவா செய்யுங்க. நிச்சயமாக அல்லாஹ் கபூல் செய்வான். இப்போ அது என்னன்னு பார்க்கலாமா? அல்லாஹும்ம இன்கான ரிசிக்கி ஃபிஸ் சமாஇ ஃப அன்சில்ஹு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் என்னுடைய ரிசுக்கு வானத்துல இருந்தால் பூமிக்கு கொண்டு வா அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம அல்லாஹ்விடத்துல எதை ரிசுக்குன்னு கேட்குறோம்? நமக்கான வருமானத்தை ரிசுக்குன்னு கேட்குறோம், உணவை ரிசுக்குன்னு கேட்குறோம், நம்முடைய குழந்தைகள் நமக்கு ரிசுக்குன்னு கேட்குறோம். நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்விடத்துல நமக்கு ரிசுக்கு தான். அப்போ அது வந்து இப்போ எங்கிட்ட இல்லை, ஆனால் அது ஒருவேளை வானத்துல தான் இருக்கா, அதை எங்கிட்ட கொண்டு வந்து கொடு அப்படின்னு நம்ம அல்லாஹ்ட்ட கேட்குறோம். அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி ஃபில்லர்லி ஃபாஹ்ரிஜுஹு, ஒருவேளை அது பூமியில இருக்கா, பூமியில இருந்தால் அதை வெளியே கொண்டு வா, வானத்துல இருந்தா இறக்கி வை, பூமியில அதாவது பூமினா நிலத்துக்கடியில இருக்கா, அதை நீ என்ன பண்ணு, வெளியே கொண்டு வா. அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி பஈதன் ஃபகர்ரிப்ஹு, அது தொலைவில் இருந்தால் எனக்கு அருகில் கொண்டு வா. அதாவது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கிடைக்காம இருந்திருக்கும், கண்ணு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடக்குது, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நானும் செஞ்சிருவேனே, எனக்கும் இந்த வேலையெல்லாம் தெரியும், ஆனால் எனக்கு யார் இந்த வேலை வாங்கி தரப்போறா, எனக்கு மட்டும் இந்த வேலை கொடுத்தாங்கன்னா நான் நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன், எனக்கு மட்டும் இப்படி ஒரு சுச்சுவேஷன் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு கை கெட்டுற தூரத்தில் இருந்தாலும் அது அவங்களுக்கு நசீப் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் யாரெல்லாம் என்னை விட்டு அது தொலைவில் தான் இருக்குது, அதை என்ன பண்ணி என் பக்கத்தால் கொண்டு வந்து கொடுத்துரு, என் கண்ணு முன்னாடியே இருந்தாலும் அது எனக்கு கிடைக்காம இருக்கு, எங்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படக்கூடிய அந்த ரிசுக்கை நம்ம கேட்குறோம். அடுத்தது அல்லாஹும்ம இன்கான ரிசுக்கி முஹசிரன் ஃபயசிர்ஹோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அது வந்து சிரமமாக இருந்தால் எனக்கு லேசாக்கு, எனக்கு அந்த ரிசுக்கு வர்றதுக்கான வழி வந்து ரொம்ப கடினமாக இருக்குது, ரொம்ப வந்து எடுக்க முடியாத ஒரு நிலைமையில நான் இருக்கிறேன். அதாவது சாப்பாடு எனக்கு வேணும், எனக்கு நல்ல வேலை வேணும், நல்ல வருமானம் வேணும், ஆனால் அது வர மாட்டேங்குது, வராமல் இருக்கிறதுக்கான சிரமமான ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடுங்கலாக இருக்குன்னா அந்த தடுங்களை நீக்கி எனக்கு லேசாக்கு அப்படின்னு நம்ம கேட்குறோம். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தவங்க போவாங்க வேலைக்கு இன்டர்வியூ, ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா சம்பளத்தோடு கிடைக்கும், ஒருத்தவங்க போவாங்க ஆனால் பத்தாயிரம் ரூபா தான் கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் அவங்களுக்கு நாடினது அவ்வளோதான். அப்போ அல்லாஹ் நாடினாதான் அதை லேசாக்கி வச்சு நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி சொல்லுவாங்க, நானும் தான் எல்லா முயற்சியும் பண்ணேன், நான் எவ்வளவோ தேடு தேடுன்னு தேடி பார்த்தேன், ஆனால் என்ன பண்ணல, எனக்கு வந்து நல்ல திருமண வாழ்க்கை அமையல. ஆனால் வந்து பக்கத்தால் இருந்தவங்க சும்மா ஒரு தடவை தான் பொண்ணு போய் பார்த்துருப்பாங்க, அப்போவே அவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னுலாம் சொல்லுவாங்க.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் நாடுறதான். எவ்வளோ உழைப்பு போட்டாலும் அல்லாஹ் லேசாக்காமல் அந்த காரியம் லேசாகாது. அது தொழிலாக இருந்தாலும் சரி, வருமானமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. அதனால் அது கஷ்டமாக இருக்குல்ல எனக்கு, அந்த கஷ்டத்தை லேசாக்குன்னு கேளுங்க. அல்லாஹும்ம இன்கான ரிசிக்கி ஹராமன் ஃபதஹிர்ஹு. யாரெல்லாம் என்னுடைய உணவே ஹராமானதாக இருந்தால் ஹலாலாக்குன்னு கேட்குறோம். ஏன்னா நிறைய நேரங்களில் நம்ம எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் நம்முடைய துவாக்கள் கபுலாகிறதில்ல, நமக்கு சரியான பரக்கத் கிடைக்கிறதில்ல, வருமானம் கிடைக்கிறதில்ல. அதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்லுங்கள்? நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் ஹராமாக இருப்பது தான். ஒரு சஹாபி பாலைவனத்தில் நடந்து போகிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அறிவிப்பில் நபி அவர்களே சொல்லியிருக்காங்க, யார் வந்து பார்த்தா ஊர் விட்டு ஊர் வந்து அந்த மாதிரி பிரயாணம் செய்கிறாங்களோ பிரயாணத்தில் இருக்கிறவங்க துவா செய்கிறத அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க பிரயாணம் எதுக்காக செய்வாங்க? அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக, சம்பாதிக்கிறதுக்காக செய்வாங்க, தீனை ஏற்றி வைக்கிறதுக்காக செய்வாங்க. இந்த மாதிரி பிரயாணத்தில் இருக்கவங்களுடைய துவாவை அல்லாஹ் மறுப்பதில்லை. ஆனால் அப்படி ஒருத்தர் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தெல்லாம் கூட்டிகிட்டு எங்கே போகிறாரு? பாலைவனத்தில் கடந்து போயிட்டுருக்காரு. ஆனால் அவர் துவா கேட்டால் கபுலாகலை. ஏன்னா நபி அவர்கள் சொல்கிறாங்க, அவங்களுடைய சம்பாதனை ஹராமானதாக இருந்துச்சு, அவங்க இதுவரையும் சேர்த்தி வச்சிருந்த காசு, ஆடை, உணவு எல்லாம் ஹராமானதாக இருந்துச்சு. அதனால அவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணல, துவாவை ஏற்றுக்கொள்ளலை. அதே மாதிரி தான் நமக்கு தேவைகள் நிறைவேறலை அப்படின்னா, நமக்கு வந்து வறுமை வருது, கடன் இருக்குன்னா நம்மள்ட்ட ஏதோ ஹராமாக இருக்குது. அந்த ஹராம் அல்லாஹ்விடத்துலேருந்து நமக்கு துவாவை வந்து ஏற்றுக்கொள்ள வைப்பதற்கு தடையாக இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் நம்ம கேட்குறோம், எங்கிட்ட வர்றது ஹலாலாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இந்த துவாவை தான் நீங்கள் ஒரு முறை ஓதிக்கொள்ளணும். நிச்சயமாக உங்களுக்கு பரிபூர்ண ரிசுக்கு செல்வம் கிடைக்கும். அல்லாஹ் உங்களுடைய அனைவருடைய துவாவையும் ஏற்றுக்கொள்வானாக. இன்னைக்கு ஜும்மா நாளில் உங்களுக்காக பரிபூர்ணமாக நான் துவா செய்கிறேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க.